விவசாய சங்க தலைவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கைது செய்த ஒன்றிய அரசை கண்டித்தும், விவசாயிகளையும் விவசாய தலைவர்களையும் ஒன்றிய அரசு உடனடியாக விடுவிக்க கோரியும் திருவாரூர் மாவட்ட தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் திருவாரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக விவசாய சங்க தலைவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கைது செய்த ஒன்றிய அரசை கண்டித்தும், கைது செய்யப்பட்ட விவசாய சங்க தலைவர்களும் விவசாயிகளும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். ஒன்றிய மோடி அரசு 2014இல் தேர்தல் வாக்குறுதியாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வருவோம், MS Saminathan பரிந்துரை குழுவின் அறிக்கையை அமல்படுத்துவோம், பேரிடர் காலங்களில் விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்வோம் என தேர்தலில் வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றித் தர வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக ஒன்றிய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தலைவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஒன்றிய அரசு பஞ்சாபில் சண்டிகரில் விவசாய சங்க தலைவர் தென்மாநில ஒருங்கிணைப்பாளர் PR Pandian உள்ளிட்ட தேசிய ஒருங்கிணைப்பு சம்யுக்த கிசான் மோர்ச்சா தலைவர்களை பேச்சுவார்த்தை அழைத்து நயவஞ்சகமாக ஒன்றிய அரசு விவசாய சங்க தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் தலைவர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் வைத்துள்ளது. கைது செய்த நிலையில் சங்க தலைவர் உயிருக்கு அச்சுறுத்தலா என அஞ்சுகிறோம். உடனடியாக விடுவித்து விவசாயிகளின் கோரிக்கைகளை ஒன்றிய அரசு நிறைவேற்றித் தர வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். இதில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் திருவாரூர் மாவட்ட தலைவர் சுப்பையன் தலைமையில் செயலாளர் குருசாமி, மாநில செயலாளர் செந்தில்குமார், மன்னார்குடி ஒன்றிய செயலாளர் கோவிந்தராஜ் உட்பட 60க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.